ஒட்டுமொத்த தமிழகமும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான நிலைமையில இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanth அவர்களோட இழப்பை கேட்டு தான் இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்களிலும் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை சேர்ந்தவர்களும் அரசியலை சேர்ந்தவங்களும் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸான மூவி ரிவ்யூவர் ப்ளூ சட்டை மாறன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு அவர்கள் பல முறை வந்து விஜயகாந்தை வந்து கேவலப்படுத்தி பேசியிருக்காரு. ஆனால் ஒரு முறை கூட கேப்டன் வந்து வடிவேலை எந்த ஒரு இடத்துலையுமே தரக்குறைவாக பேசினதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நடிகர்கள் பலரும் இறந்துக்கிட்டு வராங்க. அதுவும் குறிப்பாக வடிவேலு அவர்கள் கூட நடித்த நடிகர்கள் நிறைய பேர் இந்த வருஷத்தில் இறந்துருக்காங்க. அவங்க யாரோட இறப்புக்குமே அவர் நேரில் போய் ஆறுதல் சொல்லவும் இல்லை, அவங்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையுமே பேசலை. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேல் மேலே மிகப்பெரிய விமர்சனமாக வைக்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஏதாவது ஒரு நடிகர்கள் இறந்தால் அந்த நேரம் பார்த்து மதுரைக்கு ஃப்ளைட் பிடிச்சி போயிடுவார். மதுரையில் ஏதாவது ஒரு நடிகர் இறந்தால் அங்கேருந்து பிடிச்சி சென்னைக்கு வந்துடுவார். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பலரும் வந்து வடிவேல் மேலே இந்த ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.